செம்மணியில் மாபெரும் மனித புதைகுழி. செம்மணி மனித புதைகுழியில் அறுநூறு பொதுமக்கள் கொன்று புதைக்கப்பட்டு இருக்கிறார்கள். செல்வி கிருஷாந்தி படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிப்பதற்கு முன்னர் நீங்கள் ஏதாவது கூறப்போகின்றீர்களா என வினவியதற்கு சோமரத்ன ராஜபக்ஷ எனும் இராணுவ அதிகாரி வழங்கிய பதில் செம்மணி படுகொலையை வெளிக்கொணர்ந்திருந்தது. சுமார் நானூறு தொடக்கம் அறுநூறு வரையான இளைஞர் யுவதிகள் கொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளதாக கிருஷாந்தி வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட அவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதேபோல ஜெயவர்தனா, துடுகல்ல, உதயகுமார, லலித் கோவகை, அப்துல் நசார் ஹமீத், சமரசிங்க உட்பட இருபது இராணுவ அதிகாரிகளையும் சூத்திரதாரிகளாக அவர் அடையாளம் காட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் கல்வி திணைக்களத்தில் கடமையாற்றிய திரு செல்வரத்தினம், அரியாலையைச் சேர்ந்த பார்த்தீபன், சுதாகரன் என்ற இரு இளைஞர்கள், இளம் தம்பதிகள் என பாதிக்கப்பட்ட பலருக்கு நடந்த கொடூரத்தை அவர் விவரித்தார். செம்மணி மற்றும் பகுதிகளில் உள்ள பத்து மனித புதைகுழி இடங்களை நான் அடையாளம் காட்டுவேன் என்றார். மற்றுமொரு குற்றவாளியான ஏ எம் பெரேரா ஐந்து இடங்களை காட்ட இருக்கிறார் என சொன்னார். ஒரே புதைகுழியில் மட்டும் இருபத்தைந்து முதல் முப்பது வரையான சடலங்கள் ஒன்றாக போட்டு புதைக்கப்பட்டுள்ளன என பல தகவல்களை கூறினார். கிருஷாந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகள் வழங்கிய வாக்குமூலத்தினை அடுத்து செம்மணி புதைகுழியினை அகழ்வதற்கு நீதிபதி திரு மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் யாழ் நீதவான் நீதிமன்ற விசேட நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்.
கிழக்கு மலிந்து காணாமலாக்கப்பட்ட துறவலுடைய சங்கத்தின் தலைவி யோராசா கனகரஞ்சினி. இந்த ஊடகம் தொடர்பாக யாழ் செம்மணி மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக நாங்கள் இந்த ஊடகத்தினை மேற்கொள்ளுகிறோம்.
செம்மணி புதைகுழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆவணி மாதம் பதினைந்தாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரமாம் ஆண்டு பங்குனி இருபத்தி ஏழாம் திகதி வரையான ஒன்பது மாதங்கள் நடைபெற்றன. கிருஷாந்தி படுகொலையின் மரண தண்டனை கைதிகளை விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்து செம்மணி புதைகுழியை தோண்டினார்கள். செம்மணியில் இருபத்தி ஐந்து புதைகுழிகள் தோண்டப்பட்டு பதினாறு சடலங்கள் மீட்கப்பட்டன. எனினும் அவர்கள் அடையாளப்படுத்திய பத்து புதைகுழிகளில் சடலங்கள் இருக்கவில்லை. இதில் அடையாளம் காணப்பட்ட இரண்டு உடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் காணாமல் போன ஆண்கள் என அடையாளம் காணப்பட்டது. இதையடுத்து ஏழு இராணுவ வீரர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன.
செம்மணி, அரியாலை, கொழும்புத்துறை ஆகிய இராணுவ முகாம்களில் கொலை செய்யப்பட்டவர்களே செம்மணியில் புதைக்கப்பட்டதாக கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் வழங்கியிருந்தனர். இவ்வாறு மீட்கப்பட்ட பதினாறு பேரினது சடலங்களும் அடித்து கொலை செய்யப்பட்டவை என மரண விசாரணை தீர்ப்பு வழங்கி யாழ் நிரந்தர நீதிபதியிடம் வழக்கினை பாரப்படுத்திவிட்டு செம்மணி புதைகுழியின் விசேட நீதிபதி திரு மா இளஞ்செழியன் தனது பணியினை நிறைவு செய்தார். ஆறு மாதங்களின் பின்னர் செம்மணி புதைகுழி வழக்கின் பிரதிவாதிகள் தமக்கு சட்டத்தரணிகள் இல்லை என தெரிவித்து கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததை அடுத்து வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த வேளையில் ஒரு சில மாதங்களின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினரால் ஏழு பேரும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இதன் பின்னர் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் நாவற்குழி இராணுவ முகாம் அதிகாரியால் கைது செய்யப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்பான ஆள்கொணர்வு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி இராணுவ முகாமிற்கு பொறுப்பாகவிருந்த மேஜர் ஜெனரல் துமிந்த கெப்பட்டி வெலான சார்பில் சட்டமா அதிபர் ஆஜராகியிருந்தார். இது மாத்திரமன்றி நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே மனுதாரர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் அவர்களின் உதவியாளர்கள் அச்சுறுத்தப்பட்டனர். ஆள்கொணர்வு மனுதாரர்களின் வீடுகளுக்கு சென்று புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தல் விடுத்தனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்புச் சிதலங்கள் மீட்கப்பட்டன. இதையடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நடைபெறும் அகழ்வு பணியில் தற்பொழுது வரை பதினேழு எலும்புக்கூடுகள் பகுதியளவில் ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது செம்மணியில் உள்ள சட்டவிரோதமான இரகசியமான புதைக்குழிகளில் ஒன்றாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. இதற்கிடையில் புதைகுழி உள்ள பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை எனவும் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கும் சட்ட மருத்துவ அதிகாரி விடயங்களை செயற்படுத்துவதற்கும் போதுமான அளவு நிதி இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது. செம்மணி மட்டுமல்ல, துரையப்பா விளையாட்டு அரங்கு, மிருசுவில், மன்னார், கொக்கு தொடுவாய், கிளிநொச்சி என வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு இருக்கின்றன. இலங்கை தீவின் எந்த ஆட்சியாளர்களுக்கும் நீதி செய்ய வேண்டும் என்கின்ற அரசியல் விருப்பு, பொலிட்டிக்கல் will இல்லாததால் எதற்கும் நீதி வழங்கப்படவில்லை. சமூகத்தின் மனித தன்மையையே கேள்விக்குள்ளாக்கும் இவ்வாறான இனப்படுகொலைகளுக்கு நீதி வழங்காமல் குற்றவாளிகளை பாதுகாத்து கொண்டு எந்த தளத்திலும் நாடு முன்னேற முடியாது.